கேட்டு வளர்ந்ததெல்லாம் எஸ் எஸ்பிபி சித்ரா, மனோ சித்ரா அப்படி கேட்டு தான் நாங்கள் வானொலியில் வளர்ந்துருக்கோம். இப்போ எஸ்பிபி சார் பாடின சாங்ஸும் மனோ பாடின சாங்ஸ் இதில் இருக்குமா? அதெல்லாம் யார் பாடுவாங்க?
இருக்கும் இருக்கும் கண்டிப்பா. ரெண்டு ரெண்டு மேல் சிங்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மாத்தி மாத்தி பாடுவாங்க.
மேடம், உங்களை சின்ன குயில் சித்ரான்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்க நாற்பத்தேழு வருஷமா பாடுறீங்க, இருபத்தஞ்சாயிரம் பாட்டு, ஆறு நேஷனல் அவார்டு, பெரிய குயிலா இருப்பீங்க. இன்னைக்கு உள்ள இல்ல இல்ல ஆதரவு இல்ல.
சைஸ்ல தான் பெரிய
இப்ப உள்ள பாடகில சின்ன குயில்னு ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாடகிகள் யார் சொல்லுவீங்க? ஒரு ரெண்டு மூணு பேரா சொல்லுங்க.
ஐயோ நிறைய இப்ப அதர் சிங்கர்ஸ் நிறைய பேர் நல்ல டேலண்டடா இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. அப்கோர்ஸ் ஸ்ரேயா கோஷல், ஸ்வேதா, சின்மயி சொல்லிட்டே போல நிறைய இருக்காங்க. ரொம்ப டேலண்டடா இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு பாடல் கேட்கும் போது அந்த சிங்கர் கிட்ட நம்மளுக்கு ஒரு ஐயோ நான் ரொம்ப அழகா பாடுறாங்களே அப்படின்னு தோணும். ரெண்டு ஒண்ணு ரெண்டு பேர் எடுத்து சொல்றது கஷ்டம் தான். ஆனா இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ்.
சித்ராமா, உங்க சாங்லயே வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிபி சாருக்கு ilayaraja சார் ஒரு சாங் போட்டிருக்காரு, அவர் பாடின இன்னும் நினைவு ஊட்டுற மாதிரி. அதே போல சின்னக்குயில் பாடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஓப்பனிங் பண்றாங்க. அந்த பாட்டு உங்களுக்காக எழுதுனதா? நீங்க கேட்டீங்களா?
இல்ல இல்ல vairamuthu சார் தானே எழுதினாரு. அந்த படத்துக்காக எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டு தான் முதல்ல வெளியில வந்தது. அதனாலதான் என்ன சின்ன குயில்னு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
மேடம், லைவ் கான்சர்ட்ல நம்ம ar rahman சாரும் ilayaraja சாரும் வருவாங்களா? இன்வைட் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா இன்வைட் பண்ணுவோம். அவங்க அவங்க ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா வருவாங்க.
ஏன்னா வந்து ilayaraja சாங் வந்து பாடினாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவார். அவர் ஏதாவது சொன்னாருன்னா உங்களோட பதில் என்ன இருக்கும்?
இல்ல இல்ல, இந்த இருபத்தெட்டு சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலயும் அனுமதி வாங்கி தான் பண்ணிருக்கு. ஸோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
சித்ராமா சார், நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வந்து அந்த டிராயிங் ஒண்ணு காமிச்சீங்க. அந்த டிராயிங் வந்து இப்பதான் வந்து சொல்றீங்க.
ஆனா முறைப்படி அனுமதி வாங்கிருக்கு, முறைப்படி அனுமதி வாங்கிருக்கு.
உங்களோட டிராயிங்ஸ் வந்து எனக்கு தெரியும், டிராயிங்லாம் வரைவேன்னு சொல்லியிருக்கீங்க. இங்கிருந்து தான் ஓப்பனிங் ஆச்சு. சென்ட்ரல்ல இருந்து என்ன ஓப்பனிங் ஆச்சு? எந்த பாட்டு பாட்டுக்காக உங்களை வந்து கூப்பிட்டு இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னீங்க? ம்.
ஃபர்ஸ்ட் சாங் வந்து ஆக்சுவலி நான் என்ன tamilnaduக்கு ilayaraja சார் அழைச்சதே பூவே பூச்சுடுவா படத்துக்காக. அதோட மலையாளம் வேர்ஷன் நோக்கித்தா தூரத்து கண்ணும் நட்டுன்னு ஒரு மூவி, ஃபாசில் சார் டைரக்ட் பண்ண மூவி. அதுல வந்து நான் பாடியிருந்தேன். நதியா மொய்தோ அவங்களும் இன்ட்ரொடக்ஷன், நானும் அப்பதான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன் மலையாளத்துல கூட. அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு இந்த அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸ் சூட் ஆகுது, சரி இந்த வாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம், சென்னையில வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஃபாசில் சார் தான் எனக்கு சொன்னார், நீங்க சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்க, அவரை செக் பண்ண. முதல்ல இவர் கிண்டல் பண்றாரு, ராஜா சார் கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாவே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் ராஜா சார் கிட்ட அண்ணாவோட மேனேஜரா இருந்த குஞ்சுண்ணியின் வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிட்டு போற ராஜா சார் கிட்ட. அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள், ஆனா புகை பூச்சரவாக்கு முன்னாடி நீதான அந்த குயிலுங்கிற படத்துல பூஜை கேட்ட கோயிலுங்கிற பாடல் பாட வச்சார்.
சித்ரா மேடம், நீங்க எதிர் இருபத்தஞ்சாயிரம் பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டா வந்து இந்த ஒவ்வொரு பூக்களே பாட்டு வந்து இன்னைக்கும் வந்து அவ்வளவு பேசப்படுது. அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்க. எவ்வளவு பேர் வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம், எங்களுக்கு ரொம்ப அது வந்து என்கரேஜா இருந்துன்னு உங்களுக்கு சொல்லிருக்கோங்க.
ஆமா, எனக்கும் ஒரு சில கச்சேரிகள்ல போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாங்கிற ஒரு முடிவுல முடிவெடுக்கும் போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியில இருந்து வெளியில வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு பேர், நிறைய இல்லை, ரெண்டு மூணு பேரு. ஸோ ரொம்ப சந்தோஷம்தான். அந்த ஒரு அந்த ஒரு பாட்டுல வந்து நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை. பா vijay சார் எழுதினது, பரத்வாஜ் சார் இசையமைத்தது, நான் என்னோட குரல் கொடுத்தேன், அவ்வளவுதான் நான் அதுல செஞ்சேன். ஆனா அது நிறைய பேரோட மனசுல போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ரெக்கார்டிங்ல வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க. அதுல ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு மூணு லைன்ஸ் என்ன மறுபடியும் பாட வச்சாங்க. அப்படிதான் அந்த பாடல் வெளிவந்தது.
மேடம்
இல்ல இல்ல என்னோட சேர்ந்து நாலு சிங்கர்ஸ் இருக்காங்க. மது பாலகிருஷ்ணன் அவர் இருக்காரு, சத்ய பிரகாஷ் இருக்காரு, திஷா பிரகாஷ்ன்னு சொல்லி இப்போ ரீசெண்டா ஒரு புது பாடகி ரொம்ப அருமையா பாடும், அவங்களும் கலந்துக்கிறாங்க.
மேடம் இந்த இரு
ரூபா ரேவதின்னு ஒரு சிங்கர், அவங்க பாடுவாங்க, அதை அதோட வயலினும் வாசிப்பாங்க. நாங்க இவ்வளவு பேர் சேர்ந்துதான் பண்ண போறோம். மூணு மணி நேரம் எல்லாம் பாட முடியாது.
மேடம் இந்த இருபதாயிரம் பாட்டுல இருந்து இந்த இருபத்தாறு இருபத்தெட்டு பாட்டை நீங்க செலக்ட் பண்றீங்களா, இவங்க எல்லாம் செலக்ட் பண்றாங்களா, இல்ல ரசிகர்கள் செலக்ட் பண்ணிருக்காங்களா?
நாங்க எல்லாரும் ஒரு டீமா உட்கார்ந்து செலக்ட் பண்ண போறோம். பாப்புலரான சாங்ஸ் ஜனங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க சாய்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்துதான் நாங்க செலக்ட் பண்ண போறோம்.
எங்களுக்கு இருபதாயிரம் பாட்டு பிடிக்கும்.
லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம். இந்த லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம்.
மேடம், நீங்க அறிமுகமாகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் ஒரு தனி கச்சேரி பண்ணணும்னு ஏன் நினைக்கல? இப்போ ஆரம்பிச்சு பண்றதுக்கு உண்டான காரணம்?
அப்படின்னு இல்லை, நான் தமிழ்ல கச்சேரிகள் பண்ணியிருக்கேன். ஆனா ஆஹ் இந்த மாதிரி வெளிய கிராண்ட் பெருசா அந்த கிராண்ட் ஸ்கேல்ல பண்ணல. நான் மலையாளத்துல நிறைய கச்சேரிகள் பண்றேன், தமிழ்ல கூட பண்ணியிருக்கேன். ஆனா இவங்க செய்யற மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேல்ல ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. கொஞ்சம் ஆர்டினரியா தான் போயிட்டு இருக்கேன்.
இருபதாயிரம் சாங்ஸ் பாடியிருக்கீங்க. ஆனா அந்த சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எது? ஏதாவது ஒரு சாங்ஸ் மிஸ் பண்ணியிருப்பீங்க. என்னை விட அந்த வேற யாராவது பெரிய ஆர்டிஸ்ட் சம்திங் பாடியிருப்பாங்க. அது ஏதாவது சாங்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அந்த மாதிரி மிஸ் ஆன சாங்ஸ் இருக்கு.
மிஸ் பண்ண.
அது என்ன என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது. ஒரு ராஜா சார் ரெக்கார்டிங் கூட ஒரு சம்டைம்ஸ் இருக்கலாம், ar rahman அவரோட ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் கூப்பிடும் போது நான் ஊர்ல இல்லைன்னா அந்த சாங் நான் மிஸ் ஆயிடும். ஆனா அது எந்த பாட்டுன்னு எனக்கு தெரியாது இல்லை, அது வேற யாரோ பாடி அது வெளில வந்திருக்கும். அது என்ன பா அந்த மாதிரி நிறைய இடத்துல எனக்கு மிஸ் ஆயிருக்கு. ராஜா சாரோடதும் மிஸ் ஆயிருக்கு, ar rahman அவரோடதும் மிஸ் ஆயிருக்கு. நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட நான் கொஞ்சம் டிராவல் பண்ற டைம்ல வர ரெக்கார்டிங்ஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு. எனக்கு டான்ஸ் இந்த உருவத்துல டான்ஸ் பண்ணா எப்படி இருக்கும்?
மேடம் வாழ்த்துக்கள். முதல்ல இந்த இருபத்தெட்டு சாங்ல நீங்க பாடினது மட்டும்தானா இல்ல மத்த சிங்கர்ஸ் பாடினது இருக்கும்?
நான் பண்ண சாங்ஸ் தான் இருக்கும் எனக்கு.
சித்ரா மேம் வணக்கம் அண்ட் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நீங்க நிறைய லாங்குவேஜ் பாடிருக்கீங்க, எஸ்பெஷலி tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, அசாமி, ஒரியா, குஜராத்தி, போஜ்பூரி, ஹரியான்வி, துளுன்னு. மிஸ் பண்ண லாங்குவேஜ் எது? நீங்க இந்த லாங்குவேஜ் மட்டும் பாடாம விட்டுட்டோம் அப்படின்னா இந்தியன் லாங்குவேஜ் எல்லாமே பாடிருக்கீங்க.
பஞ்சாபி பாடியிருக்கேன்.
ஆமா, எந்த லாங்குவேஜ் மிஸ் பண்ணிட்டீங்க?
ஒரு சின்ன குஜராத்தி பாடலன்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு கேள்வி, நீங்க எது பாடினாலும் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமா இருக்கும், அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளவு உணர்ந்து பாடுவீங்க. என்ன லாங்குவேஜ்ல எழுதி பாடுவீங்க?
நான் இப்ப எனக்கு tamil எழுத படிக்க தெரியும், தெலுங்கு நான் எழுதி படிப்பேன், ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில ரொம்ப மஸ்டா ஹிந்தி கத்துக்கணும் எல்லாரும், அதனால ஹிந்தி எழுத படிக்க தெரியும். பேசதான் வராது என்னன்னு அந்த பழக்கம் இல்லாதனால என்னோட புக்கில நான் எழுதிக்கும் போது நான் மலையாளத்துலதான் எழுதுறேன். எனக்கு இன்னும் மோர் மோர் ஈஸியர். அதனால
ஒரு ஃபைனல் கொஸ்டின், நீங்க பாட ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட எல்லா ரித்தம் செக்ஷன் எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க. And male singer female singer வந்து போட்டி போட்டு பாடுவாங்க. இவங்க ஒரு சங்கதி போட்டு அவங்க ஒரு சங்கதி போட்டு அப்படியே அந்த பாட்டு அவ்வளோ அழகா வரும். பட் இப்போ நீங்க வந்து ஒரு பஞ்சிங் சிஸ்டம்ல நீங்க தனியா பாடுறீங்க, வயலின் தனியா எடுக்கிறாங்க, கிட்டார் தனியா எடுக்கிறாங்க, ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா தனியா எடுக்கிறாங்க. அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? அப்ப பாடும்போது இருந்த அந்த ஒரு உயிர்.
கண்டிப்பா அந்த கண்டிப்பா அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன் நானு.
மேடம், உங்களை chinnakuyil chitra தான் கூப்பிடுவாங்க. நீங்க நாற்பத்தி ஏழு வருஷமா பாடுறீங்க, இருபத்தஞ்சாயிரம் பாட்டு, ஆறு நேஷனல் அவார்டு, பெரிய குயிலா இருப்பீங்க. இன்னைக்கு உள்ள இல்ல இல்ல ஆதரவு இல்லை.
சைஸ்ல தான் பெரிய குயில்.